அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. பதினான்கு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதத்தின் இருபத்தி எட்டாம் நாள், கார்த்திகை மாதத்து கடைசி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சூட்சம பரிகாரம். இந்த நாளில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு முடிஞ்சால் போயிட்டு வாங்க. இல்லை எனக்கு அதுக்கு சாத்தியப்படலைங்க அப்படிங்கிறவங்க வீட்டில் கண்டிப்பாக விநாயகருடைய சிலை இல்லை திருவுருவப்படம் வச்சுருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்கள்லையுமே இந்த மழை காலத்தில் எல்லார் வீட்டு முன்னாடியுமே கண்டிப்பாக அருகம்புல் முளைச்சிருக்கும். ஒரு ரெண்டு அருகம்புல் எடுத்து பிள்ளையார் தலையில் போட்டு பிள்ளையாரை மனதார வேண்டி ஒரு தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றுங்க. கார்த்திகை மாதத்து கடைசி ஞாயிற்றுக்கிழமையில நிலைவாசல்ல தவறாமல் தீபம் ஏற்றுங்க. இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சூட்சம பரிகாரம் என்ன என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவில் அந்த பரிகாரம் எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிரிகளாலும் துரோகிகளாலும் நீங்கள் மன உளைச்சலில் இருக்கிறீர்களா? சனி பகவானை கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமை அன்று வேண்டிக் கொண்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. சனிக்கிழமையில தானுங்க சனி பகவானை வேண்டணும் அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்கும் கண்டிப்பா வரும். இந்த கார்த்திகை கடைசி ஞாயிற்றுக்கிழமை சனி பகவானுக்குரிய தானியத்தை கையில் கொண்டு நாம் இந்த பரிகாரத்தை செய்ய போறோம். அதனால சனி பகவானையும் வேண்டிட்டு செய்யுங்க. அதை போல் உங்க குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு நீங்க என்ன பரிகாரம் எப்ப செஞ்சாலும் சரி குலதெய்வத்தை கண்டிப்பா வணங்கிட்டு தான் செய்யணும். அதை போல் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். நான் அடிக்கடி இந்த எதிரிகள் சம்மந்தமாக பரிகாரம் போடும்போதெல்லாம் சொல்லுவேன். பக்கத்து வீட்டு சண்டை, எய்த்த வீட்டு சண்டை, பைப்பு சண்டை, இதற்காகலாம் நீங்கள் எதிரிகளை பழி வாங்கணுங்கிறதுக்காக பரிகாரங்கள் எப்பவுமே செய்யக்கூடாது. உங்களுக்கு யாராவது துரோகம் செய்த எதிரிகள் துரோகிகள் இருந்தாங்க, அவங்களால நீங்கள் மன உளைச்சல்ல தனிமையில தவிக்கிறீங்க அப்படின்னா மட்டும்தான் இதை மாதிரி பரிகாரங்களெல்லாம் செய்யணும். ஏன்னா இந்த பரிகாரங்கள் அவங்கள வந்து உங்களை நினைக்க விடாம செய்யும், அவ்வளோதானே தவிர அவங்களுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற பரிகாரத்தை பற்றிலாம் நம்ம சேனலை நான் எப்பவுமே பதிவு செய்ய மாட்டேன். அவங்க வந்து உங்ககிட்ட பிரச்சனைகளுக்கு வரமாட்டாங்க. அவங்களால உங்களுக்கு ஏற்படக்கூடிய மன உளைச்சல்கள் சரியாகிறதுக்கான பரிகாரங்களை மட்டும்தான் நான் பதிவு செய்வேன். நான் போடக்கூடிய பதிவுல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், கணவன் மனைவி பிரச்சனை, இப்போ வந்து நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்குறது என்னுடைய கணவன் பிரச்சனை, என்னுடைய மனைவி பிரச்சனை புரிதல் இல்லை. அடுத்த இடத்துல இருக்கிறது குழந்தைங்க தான். என்னுடைய குழந்தைங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கிறது இல்லை. நீங்கள் சொல்கிற நிறைய விஷயங்களை நான் தொடர்ந்து செஞ்சிட்ருக்கிறேன். அதை மாதிரி குழந்தைங்களையுமே சில மந்திரம் சொல்கிறது, கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறது, இதை மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சிட்ருக்கிறேன். இதை தாண்டி உங்களால் ஏதாவது பரிகாரம் செய்து கொடுக்க முடியுமான்னு நிறைய பேர் கேட்டதன் பேரில் இணங்க இப்போ வந்து மாந்திரீகம் மூலமாக நம்ம பரிகாரம் செய்து கொடுத்துட்ருக்கோம். அதாவது மாந்திரீக வசிய தாயத்து வசிய அஞ்சனத்தை கேரள முறைப்படி நாம் வாங்கி செய்து கொடுத்துட்ருக்கோம் பிரச்சனைகள் தீர்வதற்கு. அதனால் உங்களுக்கு தேவைப்படும் கணவன் மனைவி பிரச்சனையோ அல்லது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளால் மன உளைச்சல் இருக்கீங்க, குழந்தைகள் சொல் பேச்சு கேட்டு நடக்கல, அந்த பிரச்சனைகள்லாம் சரி பண்ணுறதுக்கு நீங்கள் மாந்திரீக ரீதியாக பரிகாரம் செய்து கொள்ள விரும்பினாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இது கருப்பு எள். நம்ம எல்லாருக்கும் தெரியும், இதுதான் சனி பகவானுக்குரிய தானியம். இந்த தானியத்தை நீங்கள் என்ன பண்ணணும்னா ரெண்டு கையிலையுமே எடுத்துக்கணும். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அமைதியான இடத்தை தேர்ந்தெடுத்து ஒரு கருப்பு நிற துணியை விரித்து அது மேலே உட்காந்துட்டு இந்த தானியத்தை, அதாவது இந்த எள்ளை நீங்கள் வலது கையில் கொஞ்சம் இடது கையில் கொஞ்சம் எடுத்துக்கணும். எடுத்துட்டு வலது கையை இடது முட்டியில், அதாவது இடது கால் முட்டியில், இடது கையை வலது கால் முட்டியில் வச்சுக்கணும். அப்போ இன்ட்டு மாதிரி வரும் இல்லையா, பெருக்கள் மாதிரி உங்கள் கை வந்து இருக்கும். அதை மாதிரி வச்சுட்டு உங்களுக்கு வந்து யார் மன உளைச்சல் அதிகமாக தராங்களோ அவங்களால உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படக்கூடாது. உங்களுக்கு யார் துரோகம் செஞ்சிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களோ அவங்களால உங்களுக்கு மனவேதனைகள் ஏற்படக்கூடாது, அவங்க உங்க பக்கம் வரக்கூடாது, அவங்க உங்களுக்கு மேலும் எந்த தீய செயல்களையும் செய்யக்கூடாது அப்படின்னு மனதார மறுபடியும் சொல்றேன், சனி பகவானையும் கேது பகவானையும் விநாயகரையும் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கணும். கிழக்கு திசையை நோக்கி அமர்ந்துக்கணும், கருப்பு துணி விரிச்சுக்கணும். நான் சொன்ன மாதிரி கைகளை வச்சுட்டு வேண்டிட்டு இந்த எல்லை உங்கள் தலையை உட்காந்த மாதிரியே எந்திரிக்க வேண்டாம், உட்காந்த மாதிரியே வளமிருந்து இடம் ஒன்பது முறை, இடமிருந்து வளம் ஒன்பது முறை சுத்திட்டு வீட்டுக்கு வெளியில கொண்டு போய் முச்சந்தியில தூக்கி எரிஞ்சிட்டு வந்துருங்க. அவ்வளோதாங்க. இனிமே அந்த எதிரிகளால பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்காது. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் சொல்றேன், இப்போ நான் சொன்ன விஷயத்துல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், அது மாதிரி குழந்தைங்களுக்கு பேர் வைக்கிறது, காது குத்துறது, அது மாதிரி வந்து வீட்டில் வந்து ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு, தங்கம் வாங்குறதுக்கு, தாலி கோர்க்கிறதுக்கு, இது மட்டும் அல்லாது பார்த்தீங்கன்னா முறையாக வந்து இறந்தவர்களுக்கு தவசம் கொடுக்கறதுக்கு, இதுக்கெல்லாம் உங்களுக்கு நாள் பார்த்து சொல்லணும் அப்படின்னாலும் நாம் பார்த்து சொல்லுவோம். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதற்கு வந்து நீங்கள் கட்டணம்லாம் செலுத்த தேவையில்லை. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். Nine three double four six nine two zero four two இதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.